இது கொண்ணு குறைச்சல் இல்ல ஆர்மாலா இந்த பாரு எப்படியாவது எம்மவள அவ மாப்ள வீட்டுக்கு போறேன் அவ வாயால சொல்ல வைக்கணும் ஏய் அவ என்ன கச்ச கரண வச்சாலும் போக மாட்டங்களே போன மச்ச திரும்பி வந்த கதையெல்லாம் எல்லாம் வந்திருக்கா வர ஓ மண்டையில தான் ஏகப்பட்ட ஐடியா ஊதிக்கும்ல ஏதாவது ஒரு ஐடியாவை போட்டு எம்மவள பேக்கு தூக்கு மூட்டை முடிச்சி எல்லாதி தூக்கிட்டு போறக்கிட்டு ஓடணும் அவ மாப்ள வீட்டுக்கு எம்மா நான் போறே என்னி நான் வாடதே மாப்ள வீட்டுக்குன்னு சொல்லிட்டு ஓடணும் அப்படி செய்யணும் மர்மோல ஏதாவது ஒன்னு செய் மர்மோல நான் சொல்லிட்டே இருக்கேன்

அடியே நாபத்தம் அவள ஸ்வீட் எடு கொண்டாடா கொண்டாடு என்னைக்கு வரைக்கும் பாப்போம் அதையும் நான் பாத்துருதேன் மருமட்ட சொல்லியாச்சு மர்ம இந்நேரம்

வெட்டி எப்பவும் நான் அஞ்சு அஞ்சரை மணி போல தான் காப்பி கீப்பெல்லாம் பூவாடுவேன் ஏன்னா வெயில் தகுந்த பிறகு குடிச்சாதானே கொஞ்சம் நல்லா இருக்கு இல்லைன்னா வெக்கைக்கு இந்த காப்பி குடிச்ச ஒரு மாதிரி வரும் பத்தியா படப்படுத்து ஆமாக்கா இருந்தாலும் ஒரு காப்பி வீப்பி குடிச்சாதான் கொஞ்சம் தெம்பா இருக்கு எங்க அக்கா வர வந்திருக்கா பாத்தியா ஊருக்கு போனோம் ஊருக்கு போனோம் அதான் சீக்கிரம் பால வாங்கி காப்பியை போட்டேன் ஊர்ல இருந்து வந்திருக்கா வெறும் காப்பியை கொடுத்து அனுப்புவா ஏதாவது கடிக்க கடிக்க வாங்கி குடுக்கலாம்ல எங்க வீட்டுல நாலு பேர் இருக்கும் நான் என் மாப்பிள்ள என் மக்கமா ரெண்டு அதுக்கப்புறம் எங்க அக்கா வர வந்திருக்கா என் மாமியாரி வேற ஆறு பேர் இருக்கோம் ஆறு பேருக்கு ஒன்னு வாங்கினா பத்துமா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வாங்கினா என்ன ஆகுது

கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி வந்துட்டா பாருங்க நம்ம சிம்மு ஜிம்மு பரவாயில்லை வாழைக்காவோட வந்திருக்கே ஏக்க என் மாப்ளை நாத்து வாழை கொல வெட்ட கொஞ்சம் வாழை கறி கொண்டு வந்தாரு அத ஆளுக்கு ரெண்டு மூணு கொடுக்கலாம்னு கொண்டு வந்தேன் ஏங்க சிம்மு என் அக்காவுக்கு பச்சி போட்டு காபி போட்டு கொடுக்கலாம் நினைச்சே இந்த வாழைக்க வாங்கிட்டு சொன்னே இந்த மனசு எங்க போனாருன்னு தெரியல நான் அத ஏசிட்டு கிடந்தே அந்த நேரம் பார்த்து கரெக்ட்டா வாழைக்கவோட வந்துட்டேன் சிம்மு அப்ப எங்களுக்கெல்லாம் வாழைக்க கிடையாதா

எவ்வளவு சோகம் நீங்களே நியாயத்தை சொல்லுங்க என் மாமியா வீட்டுக்கு போனா இப்படி நான்

இருக்கு எடுத்து வாங்க சூடா இருக்குல தேங்காய் சட்னி வெச்சிருக்கோம் டீ தொட்டு தின்னுங்க இங்க அங்க பாரு யார் வரானே அட வாங்க மச்சான் வாங்க ஏடி வரவேற்பல ரொம்ப பலமா இருக்கு போல இருக்க வாங்க மச்சான் வாங்கன்னா பட்டுபிடிக்க அம்மா கடைக்கு போய் இருக்கேரு வரவேற்கண்டமா இடி புஸ் அதுக்குள்ள வாளைக்க பச்சி சுட்டுட்ட நான் வாளைக்கே வாங்கிட்டு வரல அப்ப நீ பிளாட்டுக்கு தான சொல்லி என்கிட்ட வாளைக்க வாங்கிட்டு சொல்லி வீட்ல இருந்திருக்கல யோ இனி நான் பேச மாட்டேன் என் கையில இருக்கு கரண்டி இருக்குல அதுதான் பேசும்

நான் கடைக்கு போனா ரொம்ப வருஷம் பார்க்காத ஒரு பிரெண்டு என்ன பார்த்தானா பியாசிட்னா அவனை தட்டிட்டு எப்படி வர முடியும் அந்தாலும் அப்படியே போய் வாழ்க்கைய வாங்கிட்டு வரதுக்குள்ள இவ்வளவு நேராயிட்டு பத்துக்கோ யாரும் எப்படி நாளும் பச்சை போட்டுட்டே இல்ல இந்த வாழைக்காவ நாளைக்கு நல்லா பொறிச்சுதான் எண்ணெய் விட்டு

மட்டும் எனக்கும் தெரியாது பாவம் அந்த மனசே நான் சில நேரத்துல கோவப்படும் படி நடந்துகிட்டு பத்தியா எங்க அக்கா தூரான தூரத்துல இருந்து வந்திருக்கா அவளுக்கு வெறும் காப்பியை மட்டும் கொடுத்தா நல்ல வட்டி இருக்கு ஒரு பச்சை கிச்சி பண்டை கிண்ட செய்து எடுத்து கொடுத்தா தின்னுட்டு போவா நைட்டு போகுதுக்குள்ள வயிறு வேற பசிச்சிரும் அதுக்கு நம்பி நான் அவசரப்பட்டேன் அதுக்குள்ள இந்த மனசுல காண்ல பத்தி அதான் கோவம் வந்துட்டு பாத்துக்கா இல்லன்னா நான் கோவப்பட மாட்டேன் அவர்கிட்ட அண்ணன் கடைக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும் சம்பளத்தை வாங்கி வாங்கிட்டு தானே தருவாரு யாங்கிட்ட தம்பி சம்பளத்தை கொண்டு தரவேன்னு வரவாரு கடைசி எங்க மாமி என்ன தெரியுமா செய்யும் கரெக்ட் சம்பள நாள் பார்த்து வாசல்ல நின்னுடும் கேடி சம்பள வாங்கிட்டு வரும்போது மாமியா மாமியே கறி நின்னு வலி மறிச்சுるவா எனக்கு 1000 கொண்டா 2000 கொண்டாம்பா சரி நீ மாப்ளையும் கொடுத்துடுவாரு நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன் வேற என்ன செய்ய முடியும் அவ அம்மல்ல ஆமா அதும் சரிதான்க்கா கொடுக்கணும்ல கேடி ஆறு தின்னுங்க அப்படியே மாப்ளைக்கு இந்த பிள்ளைகளும் கொடுத்துடுவாரே எங்க அக்கா தூங்கிட்டு இருக்க அவளை எழுப்பி அப்படியே காப்பியும் பச்சையும் கொண்டு கொடுத்துடுவாரே கேடி நீ போ அடுப்புல அடக்கு பச்சை நான் எடுத்துக்கிடுவேன்

அதெல்லாம் வேண்டாக்கா நான் தெரிய போயிட்டு வந்துருவேன் சும்மா தானே அப்படியே வாக்கிங் போன மாதிரி ஆச்சு வாக்கிங் போனா வயசு கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும்ல அதுக்கு தான் சொல்லுவேன் சரி அப்பா வாக்கா தெல்ல தாயி நான் கேட்கணும்னு தப்பா நினைச்சுக்கிடாதா பொம்மவள மொள ரெண்டு முன்னாலும் கொண்டு போய் மாமியா வீட்டுல கொண்டு விட வேண்டியதுன்னா ஒரு மாதிரி இங்கேயே கிடந்துட்டு இருந்தா நல்லா இருக்கு நாலு பேர் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சாச்சு அந்த பஞ்சு கழுவி சும்பம் இருக்கா அப்பப்ப என் மர்ம குடுக்கிறது சரிதான் இதுக்கு நம்ம வீட்டு கதையே வியானுக்குன்னு தோண்டி துருவி எடுக்குது நம்ம வாயில கிடக்கதெல்லாம் வெளியே எடுக்குது இங்க போவா நேர பாத்து போவா கீழே குளிந்து மண்டை உடச்சுறாத நெடியெல்லாம் தண்ணி இல்லாம என்னன்னு வாடி கிடக்கு செல்ல தாயி சும்மா ஒரு மாதிரி மூஞ்ச வச்சிட்டு இருக்காத உளுந்தெல்லாம் காய்ச்சிட்டு வச்சுக்கா உனக்கு அவ்வளவு துட்டு தானே சந்தோஷம் மயிரி பா தண்ணியை வெட்டி விடுவோம் நல்ல வேலை மடச்சாமி வயல மோட்டர் ஓடுது இதை வெட்டி அங்கங்க விட்டோம்னா சரியா வந்துரும் தண்ணி விஷயமும் தெரியும் என்னத்துக்கா எதை பத்தி தெரியும் சபதம் போட்டு என்றைச்சிருக்கோம் என்னத்த செய்ய போற அதுக்குல்லாரு நான் இங்கே கேட்டு கோல் மூட்டி விடுவேன் அது எனக்கு தெரியும் ஆனா இந்த விஷயத்தெல்லாம் நான் யார்கிட்டயும் போய் சொல்ல மாட்டேன் ஒரு பொண்ணு காரியம்ல அது எப்படிமே நான் சொல்லுவேன் சீக்கிரமா உம்மாவள மரும வீட்டுல கொண்டு போடு சரிக்கா

அத சொல்லுக்குதானே வந்திருக்கேன் அதுக்குள்ள கடுகு மாதிரி பொறிஞ்சு ஐடியா ஆமா என்ஜாய் பண்ணுங்க நம்ம நாத்து ஒரே வாரத்துல ஏழை நாள்ல

நம்ம பேசவே ஆரம்பிக்கலே அருமள விளாட அதை சீக்கிரம் சொல்லு பேச போறேன் சரிப்பட்டு மாட்டான் நான் சொல்லுதே வருவான்னு